Hi friends, KRISHOBA ACADEMY Krishnan. Very good afternoon to all. இந்த வீடியோ பதிவில் நம்ம வந்து பார்த்தோன்னா 2024 TNPSC Group 4 எக்ஸாம்ல கேட்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸாக நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ கண்டிப்பா இந்த கரண்ட் அஃபேர்ஸ் டாபிக்ல இருந்து ஒரு கேள்வி நீங்க குரூப் 4ல வந்து எதிர்பார்க்கலாம். 2024 குரூப் 4 எக்ஸாம்ல வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ எப்பவுமே வந்து பார்த்தோன்னா நமக்கு அவார்ட்ஸ்ல இருந்து ஒரு கேள்வி கண்டிப்பா டிஎன்பிஎஸ்சியில் கேட்டே இருப்பாங்க. 1 or 2 questions வந்துகிட்டே இருக்கும். அது நேஷனல் அவார்டு, இன்டர்நேஷனல் அவார்டு அப்படி மாதிரி இருக்கும். ஸோ இதில் பாருங்க, நான் உங்களுக்கு எடுத்துட்டு வந்திருக்குது என்னன்னா 69வது நேஷனல் ஃபிலிம் அவார்ட்ஸ் 2023, அதாவது தேசிய திரைப்பட விருதுகள். ஸோ இது நிறைய டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் எடுத்து பாருங்க. நம்ம குரூப் 4ல நம்ம இந்த தேசிய விருதுகள் அப்படிங்கிறதுல வந்து பார்த்தோன்னா கண்டிப்பா ஒரு கேள்வி வந்துட்டே தான் இருக்கு. அதனாலதான் உங்களுக்கு இது செப்பரேட்டா நான் அந்த வீடியோ பதிவு நான் கொடுக்குறேன். இந்த தேசிய நேஷனல் ஃபிலிம் அவார்டு அப்படிங்கிறது நிறைய கேட்டகரியில வந்து கொடுத்துருப்பாங்க. அதுல நம்ம டிஎன்பிஎஸ்சிக்கு எந்த கேட்டகரி தேவையோ அதை மட்டும் நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். சரிங்களா? சரி, ஓகே, பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, 69வது நேஷனல் ஃபிலிம் அவார்டு. ஸோ இந்த ஹெட்டிங்கோட சேர்த்து நோட் பண்ணி வச்சுங்க. ஓகேங்களா? எத்தனாவது? 69வது தேசிய திரைப்பட விருதுகள். ஓகேங்களா? சரி, ஓகே. இதுல சிறந்த திரைப்படம் இது பாருங்க. சிறந்த திரைப்படம் எது அப்படின்னு பார்த்தோம்னா ராக்கெட்ரி. இந்த படம் வந்து பார்த்தோன்னா மாதவன் வந்து இயக்கியிருப்பார். ஓகே, டைரக்ஷன் வந்து பார்த்தோன்னா மாதவன். அவருடைய ஃபர்ஸ்ட் படமே வந்து பார்த்தோன்னா இதுதான், ராக்கெட்ரி அப்படிங்கிற ஒரு படம் தான். ஸோ the நம்பி எஃபெக்ட்னு வரும். ஃபுல் நேம் வந்து பார்த்தா ராக்கெட்ரி தி நம்பி எஃபெக்ட்னு இருக்கும். ஓகேவா? ஒரு கோலம் வச்சு, ஓகேங்களா, நம்பி எஃபெக்ட்னு இருக்கும். பட் ராக்கெட்ரினாலே நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம். அந்த ரொம்ப நான் வந்து பெருசா கொடுக்கல. ஓகேங்களா? சரி, ஓகே. இந்த படம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ரொம்ப இஸ்ரோ சம்பந்தமா உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ரொம்ப முக்கியமான ஒரு படம் இது. நீங்க டைம் கிடைச்சிச்சு அப்படின்னா இந்த படம் வந்து தமிழ்ல பாருங்க. தேட்டர்ல பார்த்த அந்த படம் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. நம்ம படிச்சதெல்லாம் அங்க அப்படியே வந்த மாதிரி இருந்துச்சு. இஸ்ரோ சம்பந்தமா வந்து அப்துல் கலாம் ஐயா அவங்களை பத்தின இன்ஃபர்மேஷன் எல்லாமே அந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா இஸ்ரோல எப்படிலாம் நடந்துச்சு, எப்படி இஸ்ரோ வந்து உருவாச்சு, எந்த அளவுக்கு நம்ம இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு டெவலப்ல இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நீங்க இந்த படம் பார்க்கும்போது ஓரளவு தெரிஞ்சுப்பீங்க. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள், ரொம்ப முக்கியமான ஒரு விஞ்ஞானியை நம்ம வந்து பார்த்தோன்னா இழந்துட்டோம், இதெல்லாமே வந்து இந்த படத்துக்குள்ள உங்களுக்கு வரும். ஓகேங்களா? சரி, ஓகே. இந்த படம் வந்து பார்த்தோன்னா சிறந்த திரைப்படம் ராக்கெட்ரி அப்படிங்கிற அந்த படம் வந்து பார்த்தோன்னா வின் பண்ணியிருக்கு. அடுத்து சிறந்த இயக்குனர் அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா நிகில் மகாஜன், கோதாவரி அப்படிங்கிற இது வந்து எல்லா லாங்குவேஜுக்கும் உண்டான அவார்டு. அதாவது அதனாலதான் வந்து பார்த்தோன்னா இது வந்து தேசிய விருதுகள்னு சொல்றாங்க. தமிழ்நாடு விருதுகள் கிடையாது. தமிழ்நாடு படம் மட்டும் இதுல போகாது. எல்லா மொழியும் கலந்த இந்திய அவார்டு. ஓகேவா? நேஷனல் பிலிம் அவார்டு. ஓகேங்களா? ஸோ இப்போ சிறந்த டைரக்ஷன், ஓகேவா, சிறந்த டைரக்டர் யாரு அப்படின்னு பார்த்தோன்னா நிகில் மகாஜன். எந்த படத்துக்காக? கோதாவரி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த படத்துக்காக இவருக்கு கொடுத்திருக்காங்க. யாரு? நிகில் மகாஜன். ஸோ சிறந்த இயக்குனர் டைரக்ஷன் டைரக்ஷன் அப்படின்னாலே யாரு? மகாராஜா அப்படிங்கிற ஞாபகம் வச்சுக்க. மகாஜன், மகாராஜா அவரு தான். அவர் ஒரு படத்துக்கு வந்து அவர் தான் மகாராஜா மாதிரி. அவர் சொல்றபடிதான் எல்லாருமே கேட்பாங்க. ஒரு டைரக்ஷன், ஒரு படத்துக்கு ஒரு டைரக்டர் சொல்றதானே எல்லாருமே கேட்பாங்க. அந்த மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அப்ப சிறந்த டைரக்டர் நிகில் மகாஜன் கோதாவரி படத்துக்காக. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, சிறந்த நடிகர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அல்லு அர்ஜுன், புஷ்பா படத்துக்காக. ஸோ இது உங்களுக்கு தெரியும், இது உங்களுக்கு ஆல்ரெடி வந்து தெரிஞ்ச விஷயம் தான். ஓகேவா? அல்லு அர்ஜுன் வந்து பார்த்தீங்கன்னா புஷ்பா படம், அது நீங்க நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. சரி, ஓகே, இதை நோட் பண்ணி வச்சுங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. ஆனா எதுக்கு இந்த படத்தை கொடுத்தாங்கன்னு நிறைய ஒரு கான்ட்ரவர்சரி வந்துச்சு. ஏன்னா செம்மரம் வந்து இதில் வந்து கடத்திருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அப்படிப்பட்ட ஒரு படத்துக்கு போய், அதுவும் அப்படிப்பட்ட ஒரு கேரக்டருக்கு வந்து, ஏன்னா இதுல வந்து பார்த்தோன்னா அல்லு அர்ஜுன் வந்து பார்த்தோன்னா அங்க வந்து கடத்தல் வியாபாரியா தான் இருப்பார், மரம் கடத்தக்கூடிய ஒரு வியாபாரியா, தொழிலாளியா தான் இருப்பார். பட் அந்த படத்துக்கு எதுக்காக வந்து சிறந்த நடிகர் அப்படின்னு கொடுத்தாங்கன்னு தெரியல. பட் இந்த இடத்துல நடிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் பார்க்கணும். பட் இருந்தாலுமே படம் வந்து ஒரு கான்ட்ரவர்சரியா இருக்கு. இதுல இருக்கக்கூடிய அல்லு அர்ஜுன் வந்து நடிச்சிருக்கக்கூடிய அந்த கேரக்டர் வந்து பார்த்தோன்னா ஹீரோவா இருந்தாலுமே அவர் பண்ணக்கூடிய விஷயம் வந்து அங்க தப்பான தொழிலாக தான் இருந்திருக்கும். பட் அது வந்து சினிமா அப்படின்னு பார்க்கும்போது அங்க நடிப்பை தான் பார்ப்பாங்க. அந்த நடிப்புக்குள்ள இருக்கக்கூடிய கேரக்டர் வந்து தப்பான கேரக்டர், கரெக்டான கேரக்டரா பார்க்க மாட்டாங்க. இந்த கேரக்டருக்கு கரெக்டாக பொருந்திருக்கா அப்படிங்கிறத பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கான்ட்ரவர்சரி எல்லாம் போச்சு இந்த அவார்டு கொடுக்கும்போது. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, சிறந்த நடிகை. சிறந்த நடிகைக்கு வந்து பார்த்தோன்னா ரெண்டு பேர்த்த கொடுத்தாங்க. சிறந்த நடிகை ரெண்டு பேர்த்துக்கு வந்து பார்த்தோன்னா கொடுத்தாங்க. யார் யார் அப்படின்னு பார்த்தோன்னா ஆலியா பட், அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா கிருதி சனோன், ரெண்டு பேர்த்துக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ ஆலியா பட் அப்படிங்கிறவங்க எந்த படத்துல நடிச்சதுக்காக கொடுத்தாங்க பார்த்தோன்னா கங்குபாய் கதியவாடி. சிறந்த நடிகை ரெண்டு பேர்த்துக்கு கொடுத்துருக்காங்கப்பா, ரெண்டு பேருமே ஷேர் பண்ணிட்டாங்க. ஆலியா பட், அதுக்கப்புறம் கிருதி சனோன். ஆலியா பட் அப்படிங்கிறவங்க கங்குபாய் கதியவாடி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த படத்தில் நடிச்சதுக்காகவும், கிருதி சனோன் அப்படிங்கிறவங்க மிமி, இங்க பாருங்க இங்கிலீஷ்ல கூட போட்டிருக்கேன். ஓகேவா? ஆலியா பட் அப்படிங்கிறவங்க கங்குபாய் கதியவாடி, அதே மாதிரி கிருதி சனோன் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தோன்னா மிமி அப்படின்னு சொல்லக்கூடிய படத்துக்காக வாங்கியிருக்காங்க. ஸோ இது வந்து நீங்க ஷார்ட்கட்ல தேவையில்லை, ஒரு இடத்துக்கு ரெண்டு தடவை நீங்க பார்த்தாலே தெரிஞ்சிடும். ஆலியா பட்டு, கிருதி சனோன். ஓகேங்களா? ஸோ பார்த்தாலே உங்களுக்கு ஓரளவு வந்து ஆக்ட்ரஸோட நேம் வந்து உங்களுக்கு ஓரளவு ஞாபகத்துக்கு வந்துடும். ஏன்னா ரொம்ப ஈஸியானது கிடையாது, ரொம்ப டிஃப்ரெண்டான நேம்ல நம்ம டக்குன்னு வந்து ஓரளவு வந்து பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதனால இது வந்து பார்த்து வச்சுக்கோங்க. அந்த படத்தோட நேம் தேவையான்னு கேட்டால், இன்கேஸ் கேட்டாங்க அப்படின்னா அதுக்காக தான் நான் உங்களுக்கு அந்த படத்தோட நேமும் நான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ சிறந்த நடிகைனா நடிகை அப்படின்னு கூட சொல்லிடலாம், அவங்க நேம் மட்டும் ஞாபகம் வச்சுட்டா போதும். இருந்தாலும் எந்த படத்துல இருந்து சப்போஸ் டிஎன்பிசில இருந்து கேட்டாங்கன்னா, நான் டிஎன்பிஎஸ்சி நம்பவே முடிய மாட்டேங்குது. முன்னெல்லாம் ஒரு ஃபார்மேட் இருக்கும், இப்படிதான் கேட்பாங்க இப்படிதான் இருக்குன்னு ஒரு ஃபார்மேட் இருக்கும். இப்பெல்லாம் எப்படிலாம் கேட்கணுமோ, எந்த மாதிரிலாம் கேட்கணுமோ அதெல்லாம் வந்து நம்ம யூகிக்க முடியாத அளவுக்குலாம் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தோன்னா கரண்ட் அஃபேர்ஸ்ல வந்து கேட்குறாங்க. ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து இதை நம்ம வந்து பார்த்துக்கிறது நல்லது. ஓகேவா?
ஆலியா பட், கிருதி சனோன். ஓகேங்களா? இவங்க எந்த படம்? கங்குபாய் கதியவாடி. இது வந்து மிமி அப்படின்னு சொல்லக்கூடிய படம். ஓகேங்களா? இப்பயே ஓரளவு உங்களுக்கு மனப்பாடம் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, அடுத்தது பாருங்க, சிறந்த இசையமைப்பாளர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவி ஸ்ரீ பிரசாத். புஷ்பா படத்துல வந்து பார்த்தோன்னா இசையமைச்சதுக்காக சிறந்த இசையமைப்பாளர். ஓகேவா? பெஸ்ட் மியூசிக் டைரக்டர் சாங்ஸுக்கு மெயினா. ஓகேவா? யாரு? தேவி ஸ்ரீ பிரசாத்துக்கு தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ தேவினா என்னது? தேவியே வந்து வீணை வாசிக்கிற மாதிரி அந்த மாதிரி கூட ஞாபகம் வச்சுங்க. சரஸ்வதி வீணை வாசிக்கிறதா, ஸோ தேவி ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? ஸ்ரீ அப்படின்னாலே வந்து பார்த்துருங்க, ஸ்ரீனாலே வந்து அந்த சரிகம பதனி அப்படிங்கிற மாதிரி ஸ்ரீ அப்படிங்கிற மாதிரி கூட ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? ஸ்ரீ ஸ்ரீ அப்படிங்கும் போது டிரெக்ஷன் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்தது என்ன? புஷ்பா படத்துக்கு, புஷ்பா படத்துல இருந்து யாரு? தேவி ஸ்ரீ பிரசாத். ஓகே, பிரசாத்னா பிரமாதம் அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுங்க. பிரசாத் பிரமாதம். ஓகேங்களா? தேவி மியூசிக் வாசிக்கிற மாதிரி அப்படிமா கூட ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? மூன்று தேவிகள் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. சரி, ஓகே. இதெல்லாம் ஜஸ்ட் ஒரு இதுக்காக தான். ஓகேவா? ஓகே, அடுத்து பாருங்க, சிறந்த தமிழ் திரைப்படம் வந்து பார்த்தோன்னா கடைசி விவசாயி. இது வந்து ஒவ்வொரு மொழிக்குமே கொடுப்பாங்க சிறந்த தமிழ் திரைப்படம். அது வந்து நம்ம ஸ்டார்டிங்ல கொடுத்தது ஓவரால் சிறந்த திரைப்படம். நான் சொல்றது புரியுதுங்களா? ஓவரால் சிறந்த திரைப்படம் தான் வந்து ராக்கெட்ரி கொடுத்தாங்க. இது வந்து மொழி வாரியா கொடுப்பாங்க. சிறந்த தமிழ் திரைப்படம், சிறந்த தெலுங்கு திரைப்படம், சிறந்த கன்னட திரைப்படம், சிறந்த ஹிந்தி திரைப்படம் அப்படிங்கிற மாதிரி மொழி வாரியா கொடுப்பாங்க. அதுல சிறந்த தமிழ் திரைப்படத்துக்கு வந்து பார்த்தோன்னா கடைசி விவசாயி அப்படிங்கிற படம் தான் வந்து பார்த்தோன்னா வின் பண்ணிச்சு. ஓகேங்களா? ஸோ ரொம்ப ஒரு பெருமையான ஒரு விஷயம். ஏன்னா இந்த படத்துக்கு கிடைச்சது வந்து ரொம்ப ஒரு பெருமையான விஷயம். ஏன்னா ஏதோ ஒரு படத்துக்கு கொடுக்கறதுக்கு நம்ம இந்த ஒர்த்தான ஒரு படம் கடைசி விவசாயி படம் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஓகே, பார்க்கலாம். அடுத்து சிறந்த கல்வி திரைப்படம் எந்த படத்துக்கு அப்படி பார்த்தோன்னா சிற்பிகளின் சிற்பங்கள். இது வந்து பார்த்தோன்னா தமிழ் படம் தான் இது. ஓகேங்களா? என்னது? சிற்பிகளின் சிற்பங்கள் இந்த படத்துக்கு தான் கொடுத்துருக்காங்க. பெஸ்ட் எஜுகேஷனல் பிலிம், அது ரொம்ப முக்கியம். ஓகேவா? எஜுகேஷன் அப்படின்னாலே செதுக்கிறது தான். நம்மள சிற்பியா செதுக்குவாங்க. சாரி, ஒரு சிற்பி வந்து பார்த்தோன்னா சிற்பமா செதுக்குவாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி ஞாபகம் வச்சுங்க. டீச்சர்ஸ்லாம் தானே பண்ணுவாங்க நமக்கு. அப்ப சிற்பிகளின் சிற்பங்கள் பெஸ்ட் எஜுகேஷனல் பிலிம் தமிழ். ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்து பாருங்க, இதுல ரொம்ப முக்கியமான ஹைலைட்டட் பாயிண்ட்ஸ் என்னன்னா RRR படம் கேள்விப்பட்டிருப்பீங்களா? என்ன பாட்டு அது வரும்? நாட்டுக்குத்தா? நாட்டுக்குத்துன்னு ஒரு பாட்டு வருங்களா? ஓகேங்களா? RRR இந்த ராஜமௌலி இயக்குன படம். ஓகேவா? இந்த படம் வந்து கிட்டத்தட்ட 6 அவார்டு வந்து வாங்கியிருக்கு. ஸோ இதான் நம்ம இருக்கிறதுல ஹைலைட்டடான ஒரு விஷயம். இந்த தேசிய விருதுகள்ல நம்ம முக்கியமானதெல்லாம் பார்த்துட்டோம். இது ஹைலைட்டடான விஷயம் வந்து பார்த்தோன்னா 6 அவார்டு வந்து இந்த ஒரு படம் மட்டுமே வாங்கியிருக்கு. இந்த ஒரு படத்துக்குள்ள இருந்து மட்டுமே 6 அவார்ட்ஸ் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ என்னென்ன கேட்டகரி அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை நான் தமிழ்ல கொடுக்கல. தமிழ்ல வந்து உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகும் தான் இங்கிலீஷ்ல நான் டேரக்டா எடுத்து வந்திருக்கேன். ஸோ இங்கிலீஷ்ல ஞாபகம் வச்சுங்க. ஃபர்ஸ்ட் என்ன கேட்டகரி அப்படின்னு பார்த்தோம்னா best popular film providing wholesome entertainment.
ஹோல்சம் என்டர்டைன்மெண்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? அது எதுல அப்படின்னு பார்த்தோன்னா ட்ரிபிள் ஆர் வந்து கொடுத்துருக்காங்க. இது இவ்வளவும் ஞாபகம் வச்சுன்னு அவசியம் இல்லை, இந்த ஹோல்சம் என்டர்டைன்மெண்ட் அப்படி மட்டும் ஞாபகம் வச்சுங்க. படம் உங்களுக்கு பார்க்கறது என்டர்டைன்மெண்ட்டாக இருந்துச்சா இல்லையா? ட்ரிபிள் ஆர் ஒரு சிலருக்கு இருந்திருக்கும், ஒரு சிலருக்கு இருந்திருக்காது. ஆனால் அவங்களோட பார்வையில வந்து ஓகே, ராஜமௌலி படம்னாலே ஓரளவு வந்து டைம் பாஸ் ஆகிடும், நமக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும் படம். ரொம்ப அப்படிங்கிறது இல்லாமனாலும் ஓரளவு படம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா நம்ம இதில் வந்து எப்படி தமிழில் வந்து சங்கர் படம் எப்படி இருந்தாலும் ஓரளவு பார்க்குற மாதிரி தான் இருக்கும். அது மாதிரி தான் அவங்க இதில் வந்து பார்த்தோன்னா ராஜமௌலி. ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்து பெஸ்ட் டிரெக்ஷன் பேக்ரவுண்ட் மியூசிக். ஓகேவா? அது best music direction, sorry, best music டைரக்ஷன்ல background music கேட்டகரியில வந்து பார்த்தோன்னா எம் கீரவாணி அப்படிங்கிறது கொடுத்தாங்க. எந்த படத்துல இருந்து பார்த்தோன்னா ட்ரிபிள் ஆர் படம். அப்ப பேக்ரவுண்ட் மியூசிக் அது ஞாபகம் வச்சுங்க, best music direction from background மியூசிக்ல இருந்து. ஓகேங்களா? ஸோ அது யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம் கீரவாணி. எந்த படத்துல பண்ணாங்க? ட்ரிபிள் ஆர் படத்துல பண்ணதுக்காக தான் கொடுத்தாங்க. அடுத்து பெஸ்ட் கியூரோ, சாரி, இது என்னமோ சொல்லுவாங்களே, கியூரோகிராபியா, கோரியோகிராபி, சாரி நமக்கு அந்த இது வரல, கோரியோகிராபி. ஓகே, நான் இது வேற மாதிரி படிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் என் ஒய்ஃப் தான் சொன்னாங்க, ஏப்பா நீங்க நிறைய இந்த ஜோடி நம்பர் 1 அப்படின்னு விஜய் டிவியில் ப்ரோக்ராம்னு சொல்லுவாங்க, உங்களோட கோரியோகிராபி நல்லா இருக்குது அப்படிம்பாங்களே, அது மாதிரி அந்த இது வந்து எனக்கு தெரியல, இது ஏதோ என்னடா கேட்டகரி நானே வந்து பார்த்தோன்னா கன்ஃபியூஸ்ல இருந்தேன். ஓகேவா? ஸோ எனது பெஸ்ட் கோரியோகிராபி, ஓகேவா, யாருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா பிரேம் ரக்ஷித். ஓகேவா? எந்த படம் அப்படின்னு பார்த்தோன்னா ட்ரிபிள் ஆர் படம். ஓகேங்களா? சரி, ஓகே, இது ஞாபகம் வச்சுங்க. பெஸ்ட் கோரியோகிராபி, ஓகேவா? இப்போ எனக்கு அந்த இது வரமாட்டேங்குது வாயில. ஓகே, அடுத்து பெஸ்ட் ஸ்பெஷல் எஃபெக்ட். ஓகேவா? இது வந்து பார்த்தோன்னா ஸ்ரீனிவாஸ் மோகன் அப்படிங்கிறத கொடுத்தாங்க. எந்த படம் அப்படின்னு பார்த்தோன்னா ட்ரிபிள் ஆர். ஸோ யார் கொடுத்தாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பிளஸ் வந்து பார்த்தோன்னா அதாவது யாருக்கு கொடுத்தாங்கிற ஒரு கேள்வி கேட்பாங்களாங்கிறது எனக்கு தெரியல, கொஞ்சம் கேட்கறதுக்கு சான்ஸ் இல்லை. ஆனால் ட்ரிபிள் ஆர் என்னென்ன கேட்டகரியில வாங்குச்சு அப்படிங்கிற கேள்வி நம்ம கேட்பாங்க. எந்த கேட்டகரியில வாங்கல, கீழ்கண்டவற்றுள் ட்ரிபிள் ஆர் படம் நேஷனல் அவார்டில் எந்த கேட்டகரி வாங்கல அப்படின்ட்டு ஆப்ஷன் கொடுத்தாலும் கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதுக்காக தான் நான் இந்த CURRENT AFFAIRS வந்து நான் கொடுத்துருக்கேன். செப்பரேட்டா வந்து கேட்பாங்களாங்கிறது எனக்கு தெரியல. Best choreography, best special effect அப்படி மாதிரி கேட்பாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. பட் கேட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, ட்ரிபிள் ஆர் அப்படிங்கிறதுனால. அதனால தான் உங்களுக்கு நேமோடவே நான் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? பெஸ்ட் ஸ்பெஷல் எஃபெக்ட்டும் யாரு? ஸ்ரீனிவாஸ் மோகன். அடுத்து பெஸ்ட் ஸ்டண்ட் கோரியோகிராஃபி. ஓகேவா? ஸோ அது யாருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா ட்ரிபிள் ஆர் தான். அடுத்து பாருங்க, மேல் பிளேபேக் சிங்கர் யாருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா கலா பைரவா, அதுவும் ட்ரிபிள் ஆர் படம் தான். ஸோ மொத்தம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு யாருக்கு wholesome entertainment, best music direction, அப்புறம் choreography, best choreography, best special effect, best stunt choreography, அதுக்கப்புறம் பெஸ்ட் மேல் பிளேபேக் சிங்கர். இந்த 6 கேட்டகரிக்குமே ட்ரிபிள் ஆர் அப்படிங்கிறது தான் கொடுத்துருக்காங்க. பட் யார் யாருக்கு அப்படிங்கிறது ஜஸ்ட் ஒரு இதுவாக ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? கீரவாணி, பிரேம் ரக்ஷித், கோரியோகிராஃபிக்கு வந்து பார்த்தோன்னா பிரேம் ரக்ஷித், ஸ்பெஷல் எஃபெக்ட் ஸ்ரீனிவாஸ் மோகன், அடுத்து ஸ்டண்ட்டுக்கு வந்து பார்த்தோன்னா ட்ரிபிள் ஆர் படத்துக்கு தான். ஓகே, அது யாருக்குன்னு பர்டிகுலராக நபருக்கு கிடையாது. பிளேபேக் சிங்கர் வந்து பார்த்தோன்னா கால பைரவா. ஓகேவா? கால பைரவா. ஓகேங்களா? பிளேபேக் சிங்கர், அவ்வளோதான்ப்பா. ஸோ இது மட்டும் நீங்கள் நோட் பண்ணீங்க நேஷனல் அவார்டில். ஓகேங்களா? ஸோ ரொம்ப முக்கியமானது மட்டும் தான் இதில் நான் வந்து உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஓகேங்களா? ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வாய் விட்டு படிங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஈஸியாக ஞாபகத்துக்கு வந்துடும். ஸோ ஓரளவு வந்து பார்த்தோன்னா நீங்கள் கடைசி கடைசி எக்ஸாமுக்கு போகும்போது ஒரு விசிட் பண்ணிட்டு போனீங்க அப்படின்னா ஈஸியாக நம்ம இந்த நேஷனல் அவார்ட்லேருந்து கேள்வி கேட்டால் அழகாக அடிச்சிடலாம். புரியுதுங்களா? ரொம்ப முக்கியமானது. இப்போ அடுத்தது நான் கொடுக்க போகிறது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இந்த நோபல் ப்ரைஸு. ஓகேவா? ஸோ அந்த மாதிரி இப்போ நம்ம ரீசெண்டாக வந்து பார்த்தோன்னா நோபல் ப்ரைஸ் கொடுத்தாங்க. ஓகே, ஆல்ரெடி நம்ம வந்து ஃபஸ்ட்டு கான்செப்ட் வீடியோ வந்து என்ன கொடுத்துருந்தோம்? தேசிய திரைப்பட விருதுகள் நம்ம வந்து கொடுத்துருந்தோம். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா நோபல் ப்ரைஸ் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ எப்போவுமே டிஎன்பிஎஸ்சியில் வந்து பார்த்தோன்னா இந்த ரெண்டு அவார்டில் ஏதோ ஒரு அவார்டு வந்து டிஎன்பிஎஸ்சியில் ஒரு கொஷினாக கேட்டுருவாங்க. ஓகேங்களா? ஸோ 2023 நோபல் ப்ரைஸ் வந்து யார் யாரெல்லாம் வின் பண்ணாங்க, எந்த துறையில் யார் வின் பண்ணாங்க அப்படிங்கிறது நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த பிடிஎஃப் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ டவுன்லோட் பண்ணிக்கங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நான் சொல்கிறத லிசன் பண்ணிங்க, எப்படி எப்படிலாம் கொஷின்ஸ் கேட்பாங்கங்கிறது நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு நோபல் ப்ரைஸ் வந்து யாருக்கு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருத்துவத்துறையில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதாவது மெடிசன். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து யார் வாங்கினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 2 பேர் வாங்கியிருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கேத்தலின் கரிகோ, அதுக்கப்புறம் ட்ரூ வைஸ்மன். ஸோ இதை வந்து நாங்கள் இங்கிலீஷில் தான் நான் கொடுத்துருக்கேன். ஏன்னா அந்த இது வந்து உங்களுக்கு ஈஸியாக ஞாபகத்துக்கு வரணும் அப்படிங்கிறனால தான். ஏன்னா தமிழில் வந்து உங்களுக்கு டிரான்ஸ்லேட்டில் ஒரு சில நேம் வந்து ஒரு சில இது வந்து வேறு மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால் இங்கிலீஷில் பார்த்துக்கிறது நல்லது. ஓகேங்களா? ஸோ ஓகே, இந்த அவார்டு வந்து என்ன பர்பஸ்க்காக கொடுத்துருக்காங்க மருத்துவத்துறையில் அப்படின்னு பார்த்தோன்னா கோவிட்-19, ஸோ கொரோனா நடந்துச்சு பார்த்தீங்களா? அப்போ கோவிட்-19 எதிராக பயனுள்ள mRNA தடுப்பூசிகளை உருவாக்குவதற்கு உதவும் நியூக்ளியோசைட் அடிப்படை மாற்றங்கள் தொடர்பான அவர்களுடைய கண்டுபிடிப்புகளுக்காக, அதாவது கோவிட் ரிலேட்டடாக கோவிட்-19க்கு வந்து பார்த்தீங்கன்னா mRNA அந்த தடுப்பூசி உருவாக்குறதுக்காக நியூக்ளியோசைட் அடிப்படையான மாற்றங்கள், ஸோ அதை வந்து கண்டுபிடிச்சதுக்காக இவங்க 2 பேருக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன பர்பஸ் அப்படிங்கிறது லைட்டாக பார்த்துக்க போதும். ஆனால் யார் வாங்கியிருக்காங்கிறது மட்டும் கொஞ்சம் நல்லா நுனிப்பாக பார்த்துக்குங்க. ஓகேங்களா? ஸோ யார்? கத்லின் கர்கோ, ட்ரூ வைஸ்மன். ஓகேங்களா? ஸோ இது எப்படி உங்களுக்கு வாயில் ப்ரொனன்சியேஷன் வருதோ அப்படி வச்சுக்கோங்க. இது எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்னா மருத்துவம். ஸோ மருத்துவம் அப்படிங்கும்போது பாருங்கள், இப்போ வந்து கட்டலின்னா கத்தலின் அப்படின்னா கட்டில் ஞாபகம் வச்சுங்க. ஜஸ்ட் ஒரு ஷார்ட்கட்டுக்கா கட்டில். ஸோ நம்ம எனி டைம் வந்து கட்டிலேயே படுத்துட்டு இருக்கக்கூடாது. அப்பப்போ வந்து தரையில் படுக்கணும், இல்லை பாய் விரித்து படுக்கணும். ஓகேங்களா? ஸோ பெட்டில் படுத்து படுத்து தான் நம்ம வந்து என்ன ஆகும், ஹாஸ்பிட்டலில் போய் நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுற மாதிரி வந்துடுது இந்த பேக் பெயின்லாம். ஓகேங்களா? ஸோ பாயில் படுக்கிற வரைக்கும் நம்ம பேக் பெயின் வந்ததே கிடையாது. ஸோ அதை எஸ்பெஷலி வந்து நானும் தான் அதில் வந்து சேருவேன். அதெல்லாம் இப்போ தான் ரியலைஸ் பண்ணி நம்ம கீழே படுத்துகிட்டு இருக்கோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், கரிக்கோ. கரிக்கோனா என்னதுன்னா கரிசோறு. ஸோ அப்பப்போ வீக்லி ஒன்ஸ் வந்து பார்த்தோன்னா கரிசோறு சாப்பிட்டா வந்து கொஞ்சம் உடம்புக்கு வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் திடமாக இருப்போம். ஓகேங்களா? ஸோ கறி சோறு சாப்பிட்றது அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அதுக்குன்னு வெளியில் போய் கடையில் போய் வேகாத கறி, அழுகுன கறி இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு கெடுதல் தான் வரும், மறுபடியும் மருத்துவத்துக்கு தான் போகணும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி ஞாபகம் வச்சுங்க. ஸோ கத்தலின் கரிகோ அப்படின்னாலே உங்களுக்கு மருத்துவத்துறைங்கிறது ஞாபகத்துக்கு வந்துடும். ஹங்கேரி அப்படின்னா வந்து பார்த்தோன்னா எந்த நாடு அப்படின்னு நான் கொடுத்துருக்கேன், ஹங்கேரி. ஹங்கேரிங்கும் போது நீங்கள் வந்து பசி, ஹங்கிரி அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுங்க. ஸோ நம்ம நாடு தேவையில்லை, நேம் மட்டும் ஞாபகம் வச்சுட்டா போதும். அதுக்கப்புறம் பாருங்கள், ட்ரூ வைஸ்மேன். வைஸ்மேன் அப்படின்னா வந்து பார்த்தோன்னா வைஸ்மேன் ஒயிட் மேன் ஞாபகம் வச்சுங்க. நல்லா கலராக ஒயிட்டாக இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன பண்ணணும், நம்ம கரெக்டாக நம்ம வந்து ஃபேஸ் வாஷ் வந்து பண்ணி தேவையில்லாத சோப்பு அது இதுன்னு போட்டு க்ரீம்லாம் போட்டு நம்ம மூஞ்சை வந்து இது பண்ணி அப்புறம் மூஞ்சே வந்து பார்க்க முடியாத அளவுக்கு போயிடும். ஸோ நம்ம இந்த சினிஃபீல்டில் வந்து பார்த்தோன்னா மேக்கப் போட்டு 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 அவங்க மூஞ்சே ஒரு மாதிரி நேரில் வந்து பார்க்கவே முடியாது. அந்த மாதிரி இல்லாமல் இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்ட கெமிக்கல் இல்லாத சோப்பு, ஓகேங்களா? அதுக்கப்புறம் கடல மாவு பவுட்ரு, இந்த மாதிரி நம்ம வந்து போடும்போது நமக்கு வந்து நல்லா அழகாக வைஸ்மேனாக ஒயிட்டாக அப்படிங்கிற மாதிரி கூட ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? ஜஸ்ட்டு வந்து இது ஒரு க்ளூ மாதிரி தான். உடனே வந்து கருப்பாக இருக்கிறவங்க அழகு கிடையாது அப்படின்னு நீங்கள் சொல்லிடக்கூடாது. ஓகேங்களா? எல்லாமே அழகு தான். ஓகேங்களா? ஸோ ட்ரூ வைஸ்மேன் அப்படின்னா, வைஸ்மேன்னா நல்லா ஒயிட்டாக இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணக்கூடாது, நம்ம தேவையில்லாத சோப்பு கெமிக்கல்லாம் வந்து போடக்கூடாது. ஸோ இது வந்து எப்படி மருத்துவத்துக்கு நம்ம வந்து இது பண்ணலாம் அப்படின்னா, கண்ட சோப்பை போட்டு நாம் வெள்ளையாக இருக்கணும் அப்படின்ட்டு கண்ட சோப்பை போட்டு அப்புறம் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு மூஞ்சி வெந்து போச்சு, மூஞ்சி தேம்பல் வருது, மூஞ்சி வந்து ஸ்கின் இப்படி ட்ரை ஆகிடுச்சு அப்படின்னு நம்ம வந்து ஃபீல் பண்ணக்கூடாது. ஸோ அந்த மாதிரி ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? ஓகே, அடுத்தது பாருங்கள், இயற்பியல் துறையில் வந்து பார்த்தோன்னா மொத்தம் 3 பேர் வாங்கியிருக்காங்க. யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Pierre Agostini, Ferenc Krausz, Anne L'Huillier. So இதெல்லாம் எனக்கு வாயில நுழையில, நீங்கள் பார்த்து படிச்சுக்கங்க. சரிங்களா? ஸோ இயற்பியல் துறையில் மொத்தம் 3 பேர் வாங்கியிருக்காங்க. என்ன பர்பஸ்க்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொருளில் எலக்ட்ரான் இயக்கவியல் ஆய்வுக்காக ஒளியின் ஆட்டோ செகண்ட், இது ரொம்ப முக்கியம். எனது ஆட்டோ செகண்ட் துடிப்பு, இங்கே பார்த்து போட்டிருப்பாங்க. இங்கே பாருங்கள், for experimental method that generate atto second pulse. ஓகேங்களா? Atto second pulse of light for the study of electron dynamic in matter. So அந்த துடிப்புகளை உருவாக்கக்கூடிய சோதனை முறைகளுக்காக தான் இவங்களுக்கு இது கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இயக்கவியல், அதாவது ஒளியினுடைய ஆட்டோ செகண்ட் துடிப்பு, அது மட்டும் ஞாபகம் வச்சுங்க, போதுமானது. ஓகேங்களா? Atto second pulse of light, அதை பற்றி சோதனை முறை வந்து பண்ணுற ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக தான் இவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ 3 பேர்த்துக்கு கொடுத்துருக்காங்க. யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகோஸ்தினி, க்ரோஸ் அண்டு ஹுலியர். ஓகேங்களா? ஸோ இதை வந்து நீங்கள் ஷார்ட்கட்டாக வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயற்பியல்னாலே நம்ம என்ன சொல்லலாம், இயற்பியல் அப்படின்னா இயற்பியல் தராசு ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? ஸோ என்னது இயற்பியல் தராசு அப்படின்ட்டு நம்ம இருப்போம்ல. ஸோ அப்போ தராசு ஞாபகம் வச்சுங்க. ஸோ தராசு அப்படிங்கும்போது பாருங்கள், அகோஸ்தினி. அகோஸ்தினி அப்படின்னா வந்து பார்த்தோன்னா என்ன சொல்கிறது, பியூராக போடுறதும்பாங்க. அகோஸ்தினி, அகோஸ்தனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அகோஸ்தனம் தான் அந்த அக்யூரேட் அப்படிம்பாங்க. ஓகேவா? அக்யூரேட்டு கூட ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அகோஸ்தனி அப்படின்னா அக்யூரேட்டாக. ஓகேங்களா? இல்லை தீனி, தீனி நம்ம ஏதாவது கடையில் போய் வாங்குகிறோம் அப்படின்னா கரெக்டாக தராசில் போட்டு நம்ம தீனின்னு இருக்குது பார்த்தீங்களா, கடைசியாக அகோஸ்தினி தீனின்னு இருக்குல்ல, அதை தீனி ஞாபகம் வச்சுங்க, வேறு வழி கிடையாது. ஓகேங்களா? ஸோ தீனி நம்ம வந்து கடையில் போய் வாங்குகிறோம், முறுக்கு மிச்சரு வாங்குகிறோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், நம்ம எடை வந்து கரெக்டாக போட்டு வாங்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அதே மாதிரி கிராஸ்னால் வந்து பார்த்தோன்னா அதே மாதிரி எடை கரெக்டாக போட்டு நம்ம என்ன பண்ணணும், தராசில் எடை போட்டு கரெக்டாக காசு கொடுத்துட்டு வரணும். இல்லை நம்மகிட்ட காசு ஏமாந்துருவாங்க. ஓகேவா? அதான் கிராஸு. ஓகேவா? KRAUSZ, கிராஸுன்னா காசு ஞாபகம் வச்சுங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன கீவேர்டு, அதுக்காக தான் இங்கிலீஷில் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், அன்னி ஹுலிலியர். ஹுலிலியர்னால் உளி ஞாபகம் வச்சுங்க, ஹுலி. ஓகேங்களா? உளி அப்படிங்கும்போது இயற்பியல் தராசு. ஓகேங்களா? ஸோ அந்த உளி வச்சு தான் வந்து அந்த மாட்டு வண்டி உளி வச்சுருப்பாங்க. அந்த தராசுக்குள்ளேயே வந்து பார்த்தோன்னா அந்த ஒரு குச்சி மாதிரி அந்த கம்பி மாதிரி நீட்டியிருப்பாங்க உளி, அதுவும் வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ இயற்பியல் தராசுனாலே அந்த உளிங்கிறது ஞாபகத்துக்கு வந்துடணும். அப்போ இந்த இடத்துல என்னென்ன ஞாபகம் வச்சுக்கணும், அகோஸ்தினி தீனி, தீனி வாங்கும் போது தராசில் கரெக்டாக பண்ணணும். அப்போ தான் வந்து காசு வந்து கரெக்டாக நம்ம வந்து மிச்சப்படுத்த முடியும், இல்லைன்னா நம்மகிட்ட ஏமாற்றிடுவாங்க. அப்புறம் அந்த தராசுக்கு வந்து பார்த்தோன்னா அந்த உள்ளே செலுத்துகிற அந்த ரெண்டு முள்ளுக்கும் நடுவில் ஒரு முள் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது பேர் உளி ஞாபகம் வச்சுங்க. தராசு அந்த நேர்கோடு இருக்கும் பார்த்தீங்களா, இப்படி வருதுன்னு வச்சுங்களேன், இங்கே ஒரு தராசு இப்படி வரும், இந்த கம்பி தான் வந்து உளின்னு சொல்லுவாங்க. அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், கெமிஸ்ட்ரி வேதியியல் துறையில் வந்து பார்த்தோன்னா 3 பேர் வாங்கியிருக்காங்க. ஸோ இது எதுக்காக அப்படின்னு பார்த்தோன்னா குவாண்டம் புள்ளிகளுடைய கண்டுபிடிப்பு மற்றும் தொகுப்பு. ஓகேங்களா? குவாண்டம் டாட்ஸ்ன்னு சொல்கிறாங்க, குவாண்டம் புள்ளி. ஓகேவா? இது சம்மந்தப்பட்ட கண்டுபிடிப்புக்காக யார் யார் அப்படின்னு பார்த்தோன்னா மௌங்கி பவண்டி, அப்புறம் வந்து பார்த்தோன்னா ப்ரஷ்ஷு, அதுக்கப்புறம் பார்த்தோன்னா எக்கிமோ. இது எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஸோ கெமிஸ்ட்ரி அப்படின்னாலே கெமிக்கல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ என்னென்ன கெமிக்கல் வந்து பார்த்தோன்னா பவண்டி. பவந்தினா எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது, இந்த கையில் ஒன்று போடுவாங்களே மெகந்தின்னு ஞாபகம் வச்சுங்க, மெகந்தி பவந்தி, அப்புறம் மோங்கி, மோங்கி பவந்தி மெகந்தி அப்படி ஞாபகம் வச்சுங்க. ஸோ கையில் போடுற மெகந்தி கூட நம்மளாம் மருதாணி தான் ஃபஸ்ட்டு போட்டிருந்தோம் இயற்கையான முறையில். இப்போ நம்ம என்ன பண்ணிகிட்டு இருக்கோம், நம்ம மெகந்தி கெமிக்கல் இருக்கிறத நம்ம போட்டுட்ருக்கோம், அதுவும் நமக்கு வந்து கைக்கு டேஞ்சர் தான். அப்போ கெமிக்கலுங்கிறது ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? சரி, ஓகே. அடுத்தது பாருங்கள், ப்ரஷ்ஷு. ப்ரஷ்ஷு கூட வந்து பார்த்தோன்னா இப்போ வந்து எலக்ட்ரிக் ப்ரஷ்ஷெல்லாம் வந்துருச்சு, ஆட்டோமேட்டிக்காக அதுவே பல் விளக்கி விட்ருமா. <laughs> நம்ம கையில் கொண்டு வச்சு அங்கே பல்லுக்கிட்ட கொண்டு போனால் ப்ரஷ் பண்ணி விட்ருமா. இல்லை ப்ரஷ்ஷில் நம்ம வந்து பேஸ்ட்டு நம்ம யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, உங்கள் பேஸ்ட்டில் உப்பு இருக்கா கல் இருக்கா அப்படின்னு பார்த்தா எல்லாமே இருக்குது, கெமிக்கலும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அப்போ ப்ரஷ்ஷுனாலும் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அந்த டூத் ப்ரஷ் ஞாபகத்துக்கு வந்துடணும், டூத் பேஸ்ட்டும் ஞாபகத்துக்கு வந்துடணும். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், எக்கிமோ. எக்கிமோ அப்படின்னா மூணா மூணு ஞாபகம் வச்சுங்க, MOOV move. நம்ம முதுகுக்கு நம்ம மூவ் போடுவோம் பார்த்தீங்களா, முதுகுக்கு, இடுப்பு வலிக்கு. இப்போ நான் முதுகுக்கு போட்டுட்ருக்கேன், அதனால் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த மூவ்லேயும் வந்து கெமிக்கல் இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அப்போ எல்லாமே வந்து கெமிக்கல் தான். எது எது? பவந்தி, பவந்தினா வந்து கையில் போடுற மெகந்தி ஞாபகம் வச்சுங்க. அப்புறம் வந்து பார்த்தோன்னா ப்ரஷ் பேஸ்ட்டு, அப்புறம் டூத் பேஸ்ட்டு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தோன்னா மூவ், இது எல்லாத்துலேயும் கெமிக்கல் இருக்குது. அப்போ வேதியியல் துறை அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அடுத்து இலக்கியத்துறையில் வந்து பார்த்தோன்னா ஜான் ஃபோஸ். ஓகேங்களா? எனது ஜான் ஃபோஸ். இவர் வந்து என்னென்னா சொல்ல முடியாதவற்றிற்கு குரல் கொடுக்கும் அவரது புதுமையான நாடகங்கள் மற்றும் உரைநடைகளுக்காக இலக்கியத்துறையில் அவருக்கு வந்து கொடுத்துருக்காங்க ஃபோஸ். ஓகேங்களா? ஃபோர்ஸ் அப்படின்னா எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஃபோர்ஸ்னால் போஸ்ட் கொடுக்குறது ஞாபகம் வச்சுங்க. போட்டாக்கு வந்து போஸ்ட் கொடுக்குறது அப்படிமா ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து போட்டாக்கு கரெக்டாக போஸ்ட் கொடுக்கணும். ஏன் போஸ்ட் கொடுக்கணும் அப்படின்னா, இலக்கியத்தில் நம்ம பின்னாடி வந்து நம்ம புத்தகத்தில் இடம்பெறுவோம். இப்போ திருவள்ளுவர் இருக்கார். இப்போ திருவள்ளுவர் வந்து முன்னாடியே வந்து அழகாக போட்டாக்கு போஸ்ட் கொடுத்துருந்தார் அப்படின்னா, அந்த புத்தகத்தில் திருக்குறள் திருவள்ளுவர்லாம் நடத்தும் போது அந்த திருவள்ளுவரோட ஃபோட்டோலாம் வச்சுருப்பாங்க, கம்பருக்கு ஃபோட்டோ வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு இலக்கியத்தில் வந்து சிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா அந்த ஃபோட்டோ வைப்பாங்க. அப்போ நம்ம கொடுக்கும்போது போஸ்ட் வந்து நீட்டாக அழகாக கொடுக்கணும் அப்படிமா ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? வரலாற்றில் நம்ம இடம்பெறணும் அப்படின்னா நம்ம வந்து கொடுத்து தான் ஆகணும். இப்போ இரண்டாம் புலிகேசியில் கூட வந்து பார்த்தீங்கன்னா வடிவேலை வந்து வரைகிற மாதிரி வச்சுருப்பாங்க. அதுக்கு வடிவேல் சொல்லுவார், நம்ம வரலாற்று ரொம்ப முக்கியம் அமைச்சரே அப்படிங்கிற மாதிரி போஸ்ட் கரெக்டாக கொடுத்துக்கணும். அப்போ தான் புத்தகத்தில் அங்கங்கே நம்ம வந்து இடம்பெற முடியும் இலக்கியத்தில் நம்ம வந்து சிறந்த படைப்பாளியாக இருந்தோம் அப்படின்னா. ஸோ அதனால் இவர் வந்து பார்த்தோன்னா இவர் பேரே போஸ், ஃபோஸ் அப்படின்னா போஸ் கொடுக்குறது ஞாபகம் வச்சு பாருங்க. கரெக்டாக அழகாக செவுத்துல சாஞ்சி கோட் ஷூட்லாம் போட்டு டைலாம் கட்டிட்டு அழகாக போஸ்ட் கொடுக்குறாரு பார்த்தீங்களா? ஏன்னா 2023 ஒரு இலக்கியத்தில் சிறந்த படைப்பாளி, அதுக்காக இந்த ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி அவர் வந்து கோட் ஷூட்லாம் போட்டிருக்காரு, ஞாபகம் வச்சுங்க போஸ்ட் கொடுத்துட்டு. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், அமைதிக்கான என்னது அவார்டு. ஓகேங்களா? யார் அப்படின்னு பார்த்தோன்னா முகமதி. இது முகமதி அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா முகமூடின்னு கூட ஞாபகம் வச்சுங்க. ஜஸ்ட் ஒரு ஷார்ட்கட்டுக்காக நான் சொல்கிறேன். ஓகேங்களா? யார்? முகமூடி, முகமதி, முகமூடின்னு கூட ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ மேக்ஸிமம் இந்த அமைதிக்கான நோபல் பிரைஸ் அப்படிங்கும்போது அந்த முஸ்லீம் அவங்களுடைய கேட்டகரியில் தான் நிறைய பேர் வந்து எப்பயுமே வருவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த இதில் வந்து பார்த்தோன்னா முகமதி அப்படிங்கிறவங்க வாங்கியிருக்காங்க. அப்போ வந்து நம்ம அமைதியாக இருக்கணும். நமக்கு நிறைய இடத்துல கோவம் வரும், நிறைய இடத்துல கோவம் வரும். வீட்டிலலாம் வந்து பார்த்தோன்னா சண்டை அங்கங்கே கோவம் வரும். பட் அந்த கோவத்தெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிவிட்டு நம்ம வந்து நமக்குள்ளேயே நம்ம ஒரு முகமூடி போட்டுட்டு நம்ம அமைதியாக இருக்கிற மாதிரி இருந்தால் தான் நம்ம அமைதிக்கான நோபல் பிரைஸ் வாங்க முடியும். அதான் வந்து பார்த்தோன்னா முகமூடின்னு ஞாபகம் வச்சுங்க. எல்லாருக்குள்ளேயும் ஒரு கோவங்கிறது இருக்க தான் செய்யும். ஈவன் காந்தி தாத்தாக்கு கூட வந்து பார்த்தோன்னா கோவங்கள் வந்திருக்கும். பட் அவர் வந்து அகிம்சையை ஃபாலோ பண்ணும் அப்படிங்கிறதுனால ஒரு சில இதை வந்து கண்ட்ரோல் பண்ணிவிட்டு அவர் வந்து பார்த்தோன்னா அகிம்சையை வந்து பார்த்தோன்னா ஃபாலோ பண்ணாங்க. அது மாதிரி ஞாபகம் வச்சுங்க. முகமுடி போட்டால் நம்ம அமைதிக்கான நோபல் பிரைஸ் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? இங்கே பாருங்கள், ஈரானில் பெண்களுக்கு எதிரான ஒடுக்குமுறைக்கு எதிராக அவரது போராட்டம் மற்றும் மனித உரிமைகள் மற்றும் அனைவருக்கும் சுதந்திரத்தை மேம்படுத்துவதற்காக அவர் போராட்டத்திற்காக. அப்போ ஈரானில் பெண்களுக்கு எதிரான ஒடுக்குமுறை அதில் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தோன்னா அந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டதுனால இவங்களுக்கு கொடுத்துருக்காங்க முகமதி.
ஓகேங்களா? ஸோ அது வந்து பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். பட் இந்த இது வந்து நீங்கள் இந்த மாதிரி ஷார்ட்கட்டுக்காக ஞாபகம் வச்சுங்க, சரிங்களா? அடுத்து பொருளாதாரம். கடைசி வந்து பார்த்தோன்னா பொருளாதாரத்துக்கான நோபல் பிரைஸ் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளாடியா கோல்டின். ஓகேங்களா? ஸோ பெண்களுடைய தொழிலாளர் சந்தை, ஓகேவா, வந்து தொழிலாளர் சந்தை விளைவுகளை பற்றிய நமது புரிதலை மேம்படுத்தியதற்காக. ஓகேங்களா? என்னது லேபர் மார்க்கெட்டுன்னு சொல்லுவாங்க, லேபர் மார்க்கெட் அவுட்கம்ஸ். ஓகேங்களா? ஸோ அது சம்மந்தப்பட்ட ஒரு புரிதலை நமக்கு ஏற்படுத்துறதுக்காக இந்த விமனுக்கு வந்து பார்த்தோன்னா இந்த பொருளாதாரத்துக்கான அமைதி, பொருளாதாரத்துக்கான நோபல் பிரைஸ் கொடுத்துருக்காங்க. இது எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுன்னா கோல்டுன்னு ஞாபகம் வச்சுங்க. கோல்டுன்னு என்னது? தங்க காயின் தானே. கோல்டுன்னு என்னது? தங்கம் தானே. அப்போ இந்த தங்கம் வெள்ளி அதெல்லாம் வந்துச்சுனாலே நமக்கு வந்து பொருளாதாரம் சம்மந்தமாக தான் வந்துடும். ஓகேங்களா? அப்போ வந்து ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம், அவங்க பேர்லேயே நமக்கு வந்துருச்சு. ஓகேங்களா? தங்கம் தாமிரம் அப்படின்னு வரும்போது நீங்கள் வந்து கெமிஸ்ட்ரியில் போட்டுறாதீங்கப்பா. ஓகேங்களா? தங்கத்தினுடைய ஏற்றுமதி இறக்குமதி அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இதில் என்ன ஞாபகம் வச்சுக்கலாம், ஈஸியாக பொருளாதாரம்ங்கிறது ஞாபகம் வச்சுக்கலாம். அவங்களுடைய பேர்லேயே நமக்கு ஈஸியாக வந்து க்ளூ கிடச்சிருச்சு. ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான் நம்மளுடைய என்னது நோபல் பிரைஸ் வின்னர்ஸ். ஓகேவா? ஸோ நான் ஷார்ட்டாக வந்து ஃபாஸ்ட்டாக ஷார்ட்கட் பண்ணி தான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், மருத்துவம் படிக்கும்போது என்ன பண்ணணும், நம்ம கட்டிலில் தூங்கக்கூடாது, தரையில் தூங்கணும். ப்ளஸ் வந்து கறிசோறு வந்து பார்த்தோன்னா தேவையில்லாமல் வெளியில் வந்து அவுட் சைட் ஃபுட் வந்து சாப்பிடக்கூடாது, கறிசோறுலாம். அப்புறம் வந்து ஒயிட்டாக இருக்கணும் அப்படின்ட்டு கண்ட கெமிக்கல்லாம் போட்டால் மருத்துவத்துக்கு தான் போகணும். இது ரெண்டுமே ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? இயற்பியல் அப்படிங்கும்போது தராசுங்கும் போது தீனி, அந்த தீனி வாங்கும்போது தராசு கரெக்டாக பார்க்கணும், அப்போ தான் காசை மிச்சப்படுத்த முடியும். அதேமாதிரி தராசில் இருக்கிற அந்த மிடில் இருக்கிற அந்த இது வந்து பார்த்தோன்னா உளி அப்படிமா ஞாபகம் வச்சுங்க. அப்போ அன்னி ஹுலியர். ஓகேங்களா? அடுத்து கெமிஸ்ட்ரிங்கும் போது வந்து பாருங்கள், கையில் போடுற மெகந்தி பவந்தி, அப்புறம் ப்ரெஷ்ஷு டூத் பேஸ்ட்டு, அப்புறம் மூவு, இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு கெமிஸ்ட்ரி. இலக்கியம்னாலே ஒரு ஃபோர்ஸ் கொடுத்துட்டு அழகாக நிற்கணும். ஓகேவா? அடுத்து அமைதி, அமைதினாலே முகமூடி. அப்புறம் பொருளாதாரம் அப்படிங்கும்போது கோல்டு காயின். பார்த்தீங்களா? அவ்வளோதான் முடிச்சாச்சு. ஸோ ஷார்ட்கட்டு சொல்கிற போது கொஞ்சம் மொக்கையாக தான் இருக்கும். ஆனால் அந்த மொக்கையான ஷார்ட்கட்டு தான் உங்களுக்கு எக்ஸாம் ஹாலில் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும். அதான் இந்த இடத்துல ஹைலைட்டு. நான் சூப்பராக சொல்லிட்டேன் அப்படின்னா அது நல்லாவே இருக்காது. மொக்கையாக இது என்ன சம்மந்தமே இல்லாமல் மொக்கையாக இருக்குது, ஒரு லாஜிக்கே இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறது தான் உங்களுக்கு அந்த இடத்துல ஞாபகத்துக்கு வரும். ஓகேங்களா? ஏன்னா லாஜிக்கே இல்லாத ஒரு சில விஷயங்கள் தான் நமக்கு எப்பவுமே மறக்காது. ஓகேங்களா? எப்பவுமே இயல்பாக நடக்கக்கூடிய விஷயங்கள் நமக்கு மறந்து போயிடும். லாஜிக்கே இல்லாத ஒரு விஷயம் தான் நமக்கு வந்து ஆமாம் லாஜிக் இல்லாமல் அன்றைக்கி சார் அதை சொன்னார்ல அப்படின்னு ஞாபகப்படுத்தி நீங்கள் போடுவீங்க. எனக்கு தேவை எக்ஸாம் ஹாலில் உங்களுக்கு ஞாபகம் வந்துட்டாலே போதுமானது. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். இந்த வீடியோ நான் பிளேலிஸ்ட்டில் ஆட் பண்ணிடுறேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் PDF நான் கொடுத்துருக்கேன், டவுன்லோட் பண்ணிங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Thank you.